அமைப்பாளர் இடும்பவனம் கார்த்திக் அவர்கள்.
அநீதிக்கு எதிராக திரண்டிருக்கிற தாய் தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். கீழடியில் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக வாழ்ந்த மனிதர்களின் மண்டை ஓடுகள் கண்டெடுக்கப்பட்டு அவர்களுடைய உருவம் எவ்வாறு இருக்கும் என்று சொல்லி இங்கிலாந்து பல்கலைக்கழகத்துக்கு அனுப்பி முப்பரிமாண முறையில் உருவத்தை கண்டறிகிறார்கள். அவர்கள் எவ்வாறு செம்மார்ந்த வாழ்க்கையை வாழ்ந்தார்கள் என்று ஒரு பக்கம் ஆராய்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. கீழடி அகழ்வாராய்ச்சி ஒரு பக்கம் பெருமை, அதே சமயம் ஈழ நிலத்தில் செம்மணியில் எடுக்கப்படக்கூடிய அந்த மண்டை ஓடுகள் நம் இனம் எப்படி திட்டமிட்டு அழித்தொழிப்புக்கு ஆளாக்கப்பட்டது என்பதை சொல்கிறது. நாம் கண்முன்னே ரெண்டு லட்சம் தமிழர்களை பறிகொடுத்து விட்டோம். முப்பது ஆண்டுகளுக்கு முன்பாக செம்மணியிலே அன்றைக்கு பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்ட அக்கா கிரு சாந்தி, அவங்களோட உறவுக்காரங்க, தாய் எல்லாரையும் அடித்து கொன்னு புதைச்சது. அந்த செம்மணி படுகொலைக்கு எதிராக பேசிக் கொண்டிருக்கோம். இந்த மண்டை ஓடுகள் அந்த காலத்தில் புதைக்கப்பட்டதாக இருக்கக்கூடும் என்று கண்டிக்கிறோம். ஆனால் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல நாம் கண்முன்னே ரெண்டு லட்சம் தமிழர்களை துள்ள துடிக்க படுகொலை செய்தார்கள். அதற்கான காணொளி காட்சி இருக்கிறது, புகைப்பட சான்று இருக்கிறது, வாழும் சாட்சியாக எண்ணற்ற மக்கள் இருக்கிறாங்க. ஆனா இன்றைக்கு வரை அதற்கான நீதியை நோக்கிய பயணத்துல ஒரு அடி முன்னோக்கி நகர முடியல. நாம பன்னாட்டரங்களை நீதி கேட்கிறோம். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று உலகத்தை நேசித்து, உலகத்தை உறவுன்னு கொண்டாடணும். ஆனா உலக நாடுகள் முற்றுமுழுதாக தமிழர்களை கைவிட்டு விட்டது. இந்தியா பாகிஸ்தானுக்கு எதிரி, சீனாவும் அமெரிக்காவும் முரண்படுது. ஆனால் அப்படி முரண்பட்ட நாடுகள் எல்லாம் நாம் இன படுகொலையை வேடிக்கை பார்த்தது, மௌனமாக ரசித்தது, நாம் இனத்துக்கு அநீதி விளைவித்தது. அதன் விளைவாக இன்றைக்கு அழித்தொழிக்கப்பட்டு அகதியாக கூலியாக மாறி நிற்கிறோம். ஆயிரம் ஆண்டுக்கு முன்பாக நம் பாட்டன் ராஜேந்திர சோழனும் ராஜராஜ சோழனும் எந்த நிலத்திலே அரசாக கால்பதித்தானோ அதே நிலத்தில் ஆயிரம் ஆண்டுகளுக்கு பிற்பகுதியில் நாம் அகதியாக அடிமையாக கால்பதிக்கிறோம். இந்த செம்மணி படுகொலையை பேச வேண்டியது யார்? முதல்ல தமிழ்நாட்டை ஆளக்கூடிய அரசு. அரசு பேசியிருக்கணும், கண்டிச்சிருக்கணும். ஆனா வாய் திறக்கல. இந்தியாவை ஆளக்கூடிய நரேந்திர மோடி அரசு பேசியிருக்கணும், கண்டிச்சிருக்கணும், வாய் திறக்கல. இருபத்தாறு சுற்றுலா பயணிகளை கொண்டதற்காக பாகிஸ்தான் மீது போர் தொடுப்போம், பாகிஸ்தான் ஒட்டும் இல்லை, உறவும் இல்லை, பாகிஸ்தானோட விளையாட்டு போட்டி கூட இல்லை என்று கண்டித்த நரேந்திர மோடி லட்சக்கணக்கான மக்களை, எம் தாய் தமிழ் சொந்தங்களை கொன்றிருக்காடா, அந்த இலங்கையோடு ஏன் உறவு என்கிற கேள்விக்கு பதில் உண்டா?
இதே தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு பத்து பதினொன்று காலகட்டத்தில் தமிழக சட்டமன்ற தீர்மானம் போடப்பட்டிருக்கு. இலங்கை போர்க்குற்றம் செய்த நாடு, இலங்கையோடு ஒட்டும் கூடாது உறவும் கூடாது, போர்க்குற்ற நாடு என்று பன்னாட்டு விசாரணை செய்யப்பட வேண்டும், பொருளாதார தடை விதிக்கப்பட என்று தமிழ்நாடு சட்டமன்ற தீர்மானம் போடப்பட்டிருக்கு. அந்த தீர்மானத்துக்கு மத்திய ஆண்ட காங்கிரஸ், ஆண்டு கொண்டிருக்கிற பாரதிய ஜனதா அளிச்ச மதிப்பு எதுவும் இல்லை. நாம் நீதி கேட்டு நிற்கிறோம் பன்னாட்டு அரங்குல. இந்தியாவை ஆளக்கூடிய அரசு கிட்ட, தமிழ்நாட்டை ஆளக்கூடிய அரசு கிட்ட கோரிக்கை வச்சு நிற்கிறோம். ஆனா தமிழர்கள் நமக்கு நம்மை விட்டால் வேறு நாதி இல்லை. அடித்தால் கேட்க நாதியற்ற அனாதையாக மாறி போனோம். நம் இனச்சாவு எவருக்கும் அடிக்கவில்லை. தமிழன் எழுந்தால் ஒழிய, தமிழன் கிளந்தால் ஒழிய நமக்கான தீர்வு கிடைக்க போறதில்லை. அடுத்த கட்ட ஈழப்போர் எப்போது வெடிக்கும், எப்படி அது தொடங்கும் என்றால் தமிழ்நாட்டிலிருந்து தான் தொடங்கணும். அறம் தோற்றால் மரம் பிறக்கும், மரம் தோற்றால் மீண்டும் அறமே தழைக்கும். இது நியதி. தந்தை செல்வா அறப்போராட்டம் மௌனிக்கப்படுது, வீழ்த்தப்படுது. தலைவர் பிரபாகரன் ஆயுத போராட்டம் அதுவும் மௌனிக்கப்பட்டு விட்டது. இந்த முறை மீண்டும் அறப்போராட்டம், அரசியல் போராட்டம், அது தமிழீழ நிலத்திலிருந்து இல்ல, தமிழ்நாட்டிலிருந்து. ஈழம்ங்கிற நாட்டுக்கான அந்த கதவு, கதவை திறப்பதற்கான சாவி ஒவ்வொரு தமிழன் கரங்கள் இருக்கு. நீ திடமா தீர்க்கமா நம்பு, நான் வாழ்ற காலத்துல, நான் கண்ணை மூடுவதற்குள்ள, நான் சாவதற்குள்ள தமிழ் நாட்டை பார்ப்பேங்கிற நம்பிக்கையோட நாம இருக்கணும். யூதர்கள் கொண்டடிக்கப்படுறாங்க, கொத்து கொத்தாக நாம் இனம் போலவே கொண்டடிக்கப்படுறாங்க ஹிட்லரோட நாஜி படையால. உலகம் முழுக்க அகதிகளாக போனாங்க, கண்ணீர் வடிச்சாங்க. அந்த யூதன் எல்லாம் சபதம் எடுத்தான், நமக்கான நாட்டை சந்திப்போம், நமக்கான நாட்டை படைப்போம்னு. எந்த நூற்றாண்டுல யூதன் வீழ்த்தப்பட்டானோ அதே நூற்றாண்டுல தனக்கான நாட்டை படைச்சான். அது ஆக்கிரமிப்பு, அபகரிப்பு, அது வேற. ஆனா தனக்கான நாட்டை படைச்சிட்டான். வீழ்ந்த யூதன் எழுந்துட்டான். அதே போல வீழ்ந்த தமிழன் எழணும். நம்மை விட்டா பேச நாதி இல்லை, எவனும் பேச மாட்டான். ஈழத்தை மறந்து போ, கடந்து போ, எவ்வளவு காலம் பேசுவீங்க, எத்தனை காலம் பேசுவீங்க? அதை விட்டுட்டு தமிழ்நாட்டு அரசுல பேசுங்கம்மா. ரெண்டு லட்சம் மக்களுக்கான சாவுக்கான நீதி கிடைக்கல. திரும்பி பார்க்கிறோம் ஈழத்தை. ராஜபக்சே, மஹிந்தா ராஜபக்சே, கோத்தபய ராஜபக்சே எவனும் சாகல. அந்த ஈழம் நிலம் முழுமைக்கும் சிங்களம் கட்டுப்பாட்டில் இருக்குது. பௌத்த விகார் நிறுவப்படுது, தமிழர் நிலங்கள் பறிக்கப்படுது. அதே நிலை மீண்டும் தொடருது. இரண்டாம் தர மூன்றாம் தர குடிமக்களாக தமிழர்கள் நடத்தப்படுறாங்க. மறுபடியும் அதே நிலைமை தான். நாம் எழணும். அண்ணன் சூசை கடைசியா சொல்லிட்டு போனது வந்து ஒரு வாக்கியம் இல்ல. சீமான்ட்ட சொல்லுங்கோ, சீமான்ட்ட சொல்லுங்கோ, சீமான நம்பி தான் விட்டு போறேன்னு சொல்லுங்கிறது ஒரு வார்த்தை இல்ல, போர் பிரகடனம்.
நம்மை நம்பி நம் கரங்கள்ல ஒப்படைச்சு போயிருக்காங்க. வெறி கொண்டு நிக்கணும், வன்மம் கொண்டு நிக்கணும். நாம் வெல்லணும். நாம் வெல்லாதவரை விடக்கூடாது. நமக்கான நீதியை நாம் கெஞ்சி கேட்டு பெற முடியாது. நாம அடிச்சு உதச்சுதான் வாங்க வேண்டிய நிலை வந்துகிட்டு இருக்கு. அதுக்கு நம்ம அதிகாரத்தை நோக்கி நகரணும். அது மட்டும்தான் வாய்ப்பு. உலகம் முழுக்க வாழக்கூடிய தமிழர்களுக்கான கடைசி நிலம் இந்த தமிழ்நாடு, தமிழர்களின் வரலாற்று தாய்நிலம். இந்த தமிழ்நாட்டின் ஆட்சி அதிகாரத்தை பிடித்து இந்த நிலத்தை நாம் ஆளுகை செய்யாது எந்த கொடுமைக்கும் விடிவும் நீதியும் கிடைக்க போறதில்லை. நாம் துணிந்து போராடுவோம். முன்பை விட வெறி கொண்டு போராடுவோம். நாம் கண்முன்னே நமது அக்கா இசைப்பிரியாவை பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கினார்கள், கூட்டு பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கினார்கள். அவளை நிர்வாணப்படுத்தி உலகத்தின் கண்முன்னால் கிடத்தினார்கள். நமது அக்கா தங்கச்சின் நிர்வாணத்தை பார்த்த பிறகு நாம் செத்தால் என்ன, வாழ்ந்தார் என்ன? நாம் கண்முன்னே நம் தம்பி பாலச்சந்திரனை சுட்டு கொன்னான், பச்சிளம் பாலகனை. அதுக்கு யாரும் இங்கே துடிக்கல. இங்கே ஊடகவியலாளருக்காக துடிக்கிற மாந்திரை அமைப்புகள், அக்கா இசைப்பிரியா ஒரு செய்தி வாசிப்பாளர், ஒரு ஊடகத்தை ஊடகத்தில் பணிபுரிந்த ஒரு பணியாளர். ஆனா யாரும் துடிக்கல, யாரும் கொந்தளிக்கல. உலகம் கடந்து போனது, உலகம் மறந்து போனது. யார் வேணாலும் மறக்கலாம், யார் வேணாலும் மன்னிக்கலாம், கடந்து போகலாம். தமிழர்கள் நாம் வெறி கொண்டு நிக்கணும். வெறி கொண்டு இந்த நிலத்தை பிடித்து இழந்த தாய் நிலத்தை, தமிழ் நிலத்தை பெறுகிற வரை நாம் ஓயக்கூடாது. அதுக்கு இந்த நாள்ல இறந்த அக்கா கிரு சாந்தி உறவுகள் அவங்களை நினைவு கூர்ந்து நெஞ்சமெல்லாம் வஞ்சம் வைத்து நாம் சூளுரைப்போம். உறுதியாக நமக்கான நாட்டை படைப்போம். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக மாநில ஒருங்கிணைப்பாளர் மு களஞ்சியம் அவர்கள்.